Anthiyur அருகே இருசக்கர வாகனம் அரசு பேருந்து நேருக்கு நேர் மோதியதில் வாலிபர் பலி. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள சென்னம்பட்டு சித்த கவுண்டனூர் பகுதியைச் சேர்ந்தவர் மணிகண்டன், வயது இருபத்தி ஏழு. கூலி தொழிலாளியான இவர் இன்று மாலை அத்தானையிலிருந்து அந்தியூர் நோக்கி இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்தார். அப்பொழுது அந்தியூரிலிருந்து கோபி நோக்கி சென்று கொண்டிருந்த அரசு பேருந்தும் இருசக்கர வாகனமும் கரட்டூர் மேடு என்ற இடத்தில் உள்ள தனியார் பள்ளி அருகில் எதிர்பாராத விதமாக நேருக்கு நேர் மோதியது. இதில் இருசக்கர வாகனத்தில் வந்த மணிகண்டன் சம்பவ இடத்திலேயே பலியானார். இது குறித்த தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ஆப்பங்கூடல் போலீசார் வழக்கு பதிவு செய்து மணிகண்டனின் பிரேதத்தை மீட்டு உடல் கூறு ஆய்விற்காக அந்தியூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.